ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் கனிஷ்கா பேசுகிறேன். ரீசெண்டாக நடந்த சைமா அவார்ட்ஸில் பெஸ்ட் டெபியூ ஆக்டர் அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. And with that being said, இவ்வளோ அவார்ட்ஸ், ஒரு மூணு அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் இந்த படத்துக்கு. எனி டே இந்த அவார்ட்ஸ் வந்து ஒரு படத்துக்கான ஹிட்டுக்கு சமம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இந்த படம் ஹிட் ஆயிருந்தேன்னா அதோட ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போதைக்கு ஒரு இந்த அவார்ட்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டாக, ஒரு மோட்டிவேஷனாக தான் நான் எடுத்துக்கிறேன், அடுத்த அடுத்த படத்தில் இன்னும் நம்ம பெட்டராக பண்ணணும்னு. Special mention to my directors, my producer Sir K S Ravikumar sir and அப்பா, அம்மா. I just want say one more thing. உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், my mom is bedridden for the past eight years. எட்டு வருஷமாக பெட்டில் தான் இருக்காங்க. அண்ட் எங்கள் அப்பா கூட ஒரு பேஷண்ட் தான். இப்போ தான் ரீசெண்டாக பைபாஸ் சர்ஜரி பண்ணி ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காரு. என்னுடைய பாஸ்ட் ஒரு எயிட் டு நைன் இயர்ஸ் வந்து அவங்கள பார்த்துக்கிறதுலே பாதியாக போயிடுச்சு. எனக்கு நான் பெருசாக அவ்வளோவா எதுவும் பண்ணிக்கல. ஏன்னா நம்ம எப்போ வேணால் பெரிய ஸ்டார் ஆயிக்கலாம், ஆனால் நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிற டைம் கொஞ்சம் லிமிட்டட் தான். அது இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக அவங்களோட இருக்கணும்ல. ஸோ அதனால cinema is my life, it's my passion. நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு ஜாப் இது. சினிமாவில் ஒரு பெரிய இடத்துல இருக்கணும், வரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. But everything has time. அந்த டைம்காக நான் வெயிட் பண்ணுவேன். அப்படிப்பட்ட ஒரு கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் உங்ககிட்டயோ உங்கள் அசிஸ்டன்ட்ஸ் கிட்டேயோ இல்லை உங்க தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக please do Gmail it at vijaykanishka dot work at Gmail dot com. ஏன்னா இன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி ஒரு லைஃப் ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குன்னா இதுக்கு காரணம் இந்த சினிமா தான். இந்த சினிமா எங்கள் அப்பா கொடுத்தது, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது. So I want give back something to the cinema with beautiful cinemas back to you. So thank you all once again.